ஹாய் வெல் குட் மார்னிங் சார் குட் மார்னிங் குட் மார்னிங் பாத்ரூம் கிளீனிங் ஆமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஒருத்தன் பாத்ரூம் கிளீன் பண்றேன்னு வந்தா சார் இது 5 ஸ்டார் ஹோட்டல் அதனால एवरी 1/2 ஹவர் அடிக்கிட்டே நான் கிளீன் பண்ணுவோம் ஆமா அப்ப வந்தவன் காக்கி சட்டை போட்டுக்கிட்டு தோட்டி மாதிரி இருந்தான் நீ என்னடா கலர் சட்டை போட்டுக்கிட்டு மைனர் மாதிரி வந்து நிக்குறீயாப்பா சார் அவங்க படிக்காதவங்க அதான் காக்கி சட்டை போட்டுண்டாங்க நான் வந்து எம்ஏ வரைக்கும் படிச்சிருக்கேன் அதான் கலர் சட்டை எல்லாம் போட்டு இருக்கேன் வரைக்கும் படிச்சவனா அப்ப நீ நல்லா தான் கிளீன் பண்ணுவ போ போ கிளீன் கொஞ்ச நேர ஆகும்ன்னு நினைச்சுட்டாங்க எல்லாம் நினைக்க மாட்டேன் சுத்தமா கிளீன் பண்ணு நல்ல காலம் యోదిడా వారఈగళ ఆసిరియర పులియూర బాలు ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் வெளியூர் பயணம் கண்டிப்பாக கூடாது ஏனெனில் வெளியூர் பயணம் செல்வதனால் எல்லா பணத்தையும் இழந்து சொந்த ஊருக்கு கால்நடையாகவே செல்லும் நிலை ஏற்படும் பத்தாம் இடத்தை இப்ப சனியும் கேதுவும் சூரியனும் பார்க்கறதனால நிறைய பண வரையும் ஏற்படும் சிலர் நல்லவர் போல் நடித்து மோசடி செய்வார்கள் இன்னைக்கு நம்ம நிலைமை சரியில்லை சார் கிளீன் பண்ணிட்டேன் உள்ள உங்க ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க என்ன ப்ராப்பர்ட்டிஸ் சோப்பு சீப்பு பல்படி அது ஏதாவது இருக்கு

பாத்ரூம் கிளீன் பண்ற மாதிரி தெரியலையே நான் நினைச்சதெல்லாம் சரியா போச்சு ஹலோ திஸ் இஸ் ஃப்ரம் டூ நாட் நைன் ட்ரிங்க்ஸ் என்ன மேடம் இருக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்னும் ஹார்ட் ட்ரிங்க்ஸ் வேண்டாம் கூல் ட்ரிங்க்ஸ் என்ன இருக்கு ஆஹா ஒண்ணு பண்ணுங்க பாதாம் கீழே இருப்புங்க ஒண்ணு இப்ப நான் சாப்பிட்டுக்கிறேன் இன்னொருத்தர் பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருக்காரு அப்புறமா வந்து அவர் சாப்பிட்டுக்காரு தேங்க் யூ மேடம் வீரோல மனுப்பர் சேர்த்திருக்கேன் அடிச்சிட்டு போடாதடா கதவை தரடா

சீட்டுக்காருக்கு வேற உடம்பு சரியில்லை அவரு பேர் ஆஸ்பத்திரி இருக்காரு உங்க அக்காம நினைச்சு எனக்கு உதவி செஞ்சீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க கும்பிடறானுங்க ஊரு புளியம்பட்டி என் பேர் பண்டாராம் சினிமா அவளை ஆயிட்டு கொடுக்கலான்னு வந்தேன் ஒருத்தர் எம்ஜிஆர் தெரியும் சிவாஜி தெரியும்னு கூட்டிட்டு போய் கையில இருந்த பணத்தையும் எங்காசையும் புடிங்கிட்டு விட்டான் இப்ப சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு கொஞ்சம் பணம் கொடுத்தா எங்க ஆச்சி தவணை பக்கம் வரும் ஊர்ல அப்பனும் என்ன பண்றாங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேரு மூணு ஆம்பளைங்க மூணு பொம்பளைங்க அது நான்தாங்க மூத்தவேன் ஏர் ஓற்ற தொழில பாக்காம சினிமாவுல என்ன ஆயிக்க வேண்டி கிடக்கு வீட்டுக்கு மூத்த வேணும்னு சொல்ற கூட பிறந்த தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற பொறுப்பே இல்லையே எல்லாம் தலவிதிய அங்க அங்கிருந்து வந்துட்டானுங்க சினிமாவில் நடிக்க கும்பிடுறேன் நல்லாரு நல்லாரு ஊர் புளியம்பட்டி என் பேர் பண்டாராம் இனிமாவிட்டு கொடுக்கலாம்னு என் சொந்த ஊர் வேப்பம்பட்டி நானும் கேஸ்

ஊருக்கு போய் பணம் அனுப்புற உங்க அட்ரஸ் கொடுங்க நோ எனக்கு விளம்பரம் எல்லாம் பிடிக்காது நான் எப்பவும் பிரதிபலன் எதிர்பார்க்க மாட்டேன் சில நேரங்கள்ல அதான் தேடி வர்றது உண்டு இன்னும் ஆக என் பெருந்தன்மையை பத்தி நீ தாராளமா புரிஞ்சுக்குவேன் அப்படி வச்சுக்கோ வேற கீழே பெட்டிக்கடைக்கு போய் ஒரு பாக்கெட் கில்ட்ரோல்ஸும் ஒரு தீப்படியும் வாங்கிட்டு வாசு சார் ஓ கல்லால போய் காசு வாங்கிட்டு போய எல்லாத்துக்கும் சேந்தாப்ல பில் போட்டுக்கலாம் சரி சார் ஓ என்ன ஆறிட போகுது சாப்பிடலாமா எல்லாம் உனக்கு தான் மனம் போல சாப்பிடு ஒரு கையால சாப்பிட்டியா நிறுத்தி நிதானமா சாப்பிடு ஒன்னும் அவசரமே இல்ல சாப்பிடு. சாப்பிடு.

அங்கிருந்து கோயம்புத்தூர் பத்து மைல் கோயம்புத்தூர்ல இருந்து மெட்ராஸ் முன்னூத்தி அறுபத்தஞ்சு மைல் மொத்தம் முன்னூத்தி எழுபத்தஞ்சு மைல் நேற்று ராத்திரிதான் கோயம்புத்தூர்ல இருந்து புறப்பட்டு இங்க வந்து இறங்கிருக்கேன் ரயில்வே கட்டணம் எவ்வளவு தெரியுமா இருபத்தி எட்டு ரூபா முப்பது காசு ரயில்ல பேன் இருக்கு படுக்க பெஞ்சு இருக்கு தேய்ச்ச துணைக்கு ஆள் இருக்கு தப்பூஸ் இருக்கு பன்னிரண்டு மணி நேரம் விடிய விடிய ரயில ஓட்டி காலையில கொண்டாந்து விட்டு அவனே இருபத்தி எட்டு ரூபாய் முப்பது காசு வசூலி பண்றான் நீ என்னடானா இந்த மெட்ராஸ்ல இருக்கிற பர்மா பஜாரு என் பையன் படிக்கிற காலேஜ் அங்கே இங்கன்னு சுத்தி ரெண்டு மணி நேரம் உன் வண்டியில இருந்ததுக்கு இருபது ரூபாய் அப்பா நீ சம்பாத்தியம் பண்ணதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன் என்ன என்ன எழுத்து வாங்க நினைச்சிருக்கியா ஓ கலங்கத்தால ஏன் யா கழுத்தறக்குற எனக்கு ஒரு ஆத்திரத்துக்கு ஐயோ ஆட்டோக்காரர்

இன்னைக்கு யாரு மாத்திரம் முடிச்சனும் ஐயோ ஐயோ இந்தயா வத்திக்கையா இந்தயா வத்திக்கையா போயா ஊர் வைத்தியா காலத்தை அப்படியே பேரத்தில் ஊர் வைத்தியா போயா நல்லா ஐயோ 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 ஐயோ